தனிஷ் கவர் கொஞ்சம் புடி.
அங்கெல்லாம் இருக்காது.
மேபி இருக்கலாம். வாங்குவான் வாங்குவான், ஏதாவது வாங்குவான். உனக்கு தலையாட்டி பொம்மை வேணுமா? கிடைச்சதா கிடைக்கலையா?
அப்படின்னு ஏற்காடு போகும்போது
குட்டிக்கு இது வாங்கிக்கலாம். இது எவ்வளோ? நூறு ரூபாவா?
லாஸ்டா அந்த பன்னீர் கோல்டு கவரிங்ல போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரே ஒருத்தர் தான் வந்துட்டு போயிருக்காங்க லைவ்ல.
ஆ
ஒருத்தர்
ஒருத்தர்
வந்திருக்காங்க லைவ்ல, போயிட்டாங்க ஒரு டூ மினிட்ஸ்.
சத்தியமா.
ஆமா, வடை பஜ்ஜி வெளியே வா போகலாம்.
அது உள்ள போய் பார்த்துட்டு வந்துருங்க.
அதெல்லாம் இருக்காது.
கேட்டு வந்துருங்களேன் எதுக்கும்.
போய் கேட்டா சதீஷ், நான் வெளியே நிற்கிறேன்.
தலையாட்டி பொம்மை.
இரு வரேன்.
இது பாரு, குயின் ஃபேஸ் லிங்ஸாம், கோல்டு கவரிங். நல்லா ஃபேன்சி ஐட்டம்ஸ். ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம்.
போறா தைரியமா போய் கேட்டுனா போதும்.
அவன் கேட்பான். ஏ, அது குபேர பொம்மையை கேட்டிருக்கான்டா. அவன் தலையாட்டி பொம்மையை கேட்கல.
தலையாட்டு பொம்மைலாம் அவன் அதை தான் நினைச்சுக்கிறான்.
ஓஹோ,
தலையாட்டுனா தலையாட்டு.
எப்படியும் எப்படியும் இப்போ அந்த பொம்மைக்கு அப்பா ஒரு இரநூறுவா வாங்க வைக்கணும். என்னவா?
எழுநூறுவா அந்த பொம்மை. அது தலையாட்டி பொம்மை கிடையாது, குபேரர் மாதிரி.
குபேரரே அதை கொஞ்சம் இதுவா இருக்க மாதிரி கேட்டிருக்கான்.
அப்பா சொல்லுங்க, அப்பா அர்ச்சனை அப்பா வாங்கிக்கிறேன். வேற ஏதாவது ட்ரை பண்ணுவோம். நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்குது, ட்ரை பண்ணுவோம். இல்லைன்னா நான் உனக்கு வந்து ஆல்டர்னேட் ஏதாவது ஒரு வண்டி
அம்மா, நீ அர்ச்சனை கூட்டின்னு வந்தியா?
இங்க
வாங்கி தரேன்னா உனக்காக தான்.
அண்ணனுக்கு.
பதிமூணு பேர் டக்குன்னு வந்துட்டாங்க.
ஓ, எனக்கு டக்குன்னு வந்துடும்.
அப்படியா?
ஏமா
வா, நான் வந்ததுல இருந்து கத்தி கிடறேம்மா.
ஏய், உச்சா தானே போற? உச்சா தானே போ.
ஆ உன்னை கூப்பிட்டு வா. அம்மா அம்மா உட்காந்து வீடியோ எடுத்துட்டு
ஏய், இப்பதான் இருபது பேர் இருக்காங்க லைவ்ல. நான் என்ன செய்ய?
நான் எதுல அடிக்கணும்னே தெரியல.
ஏ பையன் வரா வரா.
செருப்பால அடிப்பான். அப்படின்னு என்ன வாய் ஓவரா பேசுவான்.
அசோசியேட் நெட்வொர்க் லைவ்ல வந்திருக்காங்க. கிருஷ்ணன் வா, நம்ம போய் கடையை ஒரு சுற்றி சுற்றிட்டு வரலாம்.
ஆ?
கடைக்கு வேற எங்கேயாவது வேற ஏதாவது கிடைக்குதா பார்த்துட்டு வரலாம்.
நான் எல்லாம் பார்க்கட்டா? சரி, தலையாட்டி பொம்மை இல்லைன்னா என்ன, வேற ஏதாவது பொம்மை வாங்கிக்கலாம்.
சரி ம் சரி வா வாங்கலாம்.
நீ எத்தனை நம்பி
அங்கே ஏதாவது குட்டியாக தலையாட்டுற மாதிரி பொம்மை இருக்கா பார்க்கலாம்.
போலே, வேற ஏதாவது பொம்மை வாங்கி வச்சுட்டு போயினே.
இந்த பொம்மைங்கள்
எதை எடுக்கலாம்?
இல்லை கேட்சிங் கிளிப்ஸு. அஷன் அது சவுண்டாக ச பிபி மாதிரி ஊதுறது, அது வேணாண்டா ஆயா திட்டுவாங்க. இல்லை இந்த ஃபிஷ் மாதிரி, இந்த மீன் மாதிரி வாங்கி.
இருக்கு, பாலாட்டியே இருக்கும். போதாது.
அதெல்லாம் நீ ஏற்கனவே வாங்கினது தான். எல்இடி லைட்டு வாங்காதது மாதிரி ஏதாவது வாங்கு.
வாங்க மாதிரிதான்.
அதுவா எவ்வளோப்பா?
நூறுரூவாக்கா.
இது ஓகேவா? அப்படியே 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 சும்மா நம்ம கையிலே ஓட்டுறது தானே அது. சரி வேற ஏதாவது வாங்கிக்கோ வேண்டா, ரொம்ப இதுவாக இருக்கேடா. டிராக்டர் மாதிரி இருக்கே அந்த மாதிரி வாங்கிக்கோ. இல்லை இந்த இந்த கார் வாங்கிக்கோலாம். இதுவும் நூறுரூவா தானேப்பா? ஃபர்ஸ்ட் இந்த கார் வாங்கிக்கோ வேண்டா. Blue colour red colour colour
இது அப்படியே ஓடணும்.
வாங்கிக்கலாமா?
இதே ஒண்ணு, இதே வாங்கிக்கோ.
அது ஒரு அளவுக்கு இது என்ன?
மீனுக்கா கீ கொடுத்தா ஓடும்.
இது வாங்கிக்கோ.
அதுலே
அஷா அந்த மீன் வாங்கிக்கோ அஷன். அது கீ கொடுத்தா ஓடுமா? நல்லா தானே இருக்கு. ஏய் நீ குகன் கிட்ட கூட போய் காமிக்கலாம்.
எனக்கு இதான்
அதே வாங்கிக்கிறியா?
இதுதான்
அந்த காரே வாங்கிக்கிறியா? சரி இந்தா அந்த கவர் பிடி, நான் அண்ணா பே பண்ணிடுறேன். இப்படி இப்படி இந்த கையில உள்ள வச்சு
காசுமா. என்னம்மா
இன்னும் கொஞ்ச நேரம்.
நீ பார்க்கலாம் சொல்ற, நீ பார்க்கலாம் சொல்ற. விளாட போறமா தெரியல, வாங்க போறமா தெரியல. நீ வாங்க போறியா விளாட போறியா?
Video video
ஆ photo எடுக்க போறியா?
ம் வச்சிரு. ஹர்ஷன் வா. ஹர்ஷன், ஏ ஹர்ஷன்
ஏம்மா இப்படி பண்ற?
இருடா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
வீடியோ போறதுக்கு எதுவும்
கைப்பிடி, ஏ கைப்பிடி.
வாட்ச் வாங்கிட்டானா?
பாரு, வாட்ச் நூறு ரூபானா பாரு.
வாட்ச் வாங்கிட்டா?
வேண்டாம் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் பெரிய பையன் வா.
பால்.
ஏ ஹர்ஷன் என் கூட வா.
பென்சிலு.
எனக்கு வியூவர்ஸ் வராங்க, நீங்கள் என்ன இறக்க விட மாட்டேங்கிறீங்க. எனக்கு வியூவர்ஸ் வராங்க, நீங்கள் என்ன இறக்க விட மாட்டேங்கிறீங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது எடுக்கணும், ஏன்னா ஒரு டூ மினிட்ஸ் மட்டும்.
நீ நந்துனே இரு.
அவ்வளோதான், கடைலாம் அவ்வளோ இல்லை. சரி வா போலாம். இரு இரு.
என்னது?
ம்
நான் தெரியல பைய.
இந்த ஃபோன் அப்படியே இப்படி கையில் பிடிச்சிட்டு இதில் காமிச்சிட்டே வா, லைவ் காமிச்சிட்டே வா, ஓகேவா?
சரி.
ஃபோனை முன்னாடி இரு வெயிட் பண்ணு.
ஆமா.
இது என்னெல்லாம் எடுக்காத, கடையெல்லாம் காட்டு. முன்னாடி பார்த்து கொஞ்சம் கை எடுக்க, டச் பண்ணாத. வச்சுக்கோ, பத்திரம். பொம்மை கடை இருக்கு, இல்லை அதை கவர் பண்ணு. நம்ம கடையெல்லாம் எடு.
எந்த கடை?
மேலே வாடா,
நீ ஓவரா ஆட்டாரா என்ன கீழே வந்துடுவா.
பொறுமையாக தான் ஓட்டுறேன். இந்த சைடில் இருக்க கடைகள்லாம் எடு.
ஆ ஓகே.
வீட்டில் போய் என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு அதே லைவ்ல இருக்கு. நீங்களாம் சொல்லுங்க, என்னெல்லாம் வாங்கணும் போனாங்க.
நானே தூக்கி காட்டுறேன்.
ம். ஐயோ,
பேக் குடுறா. அந்த தொண்டரீஸ்வரர் கோவில் வேகமா போறேன்னா ஸ்லோவா போறேன்.
அது வேகமா போகும், நீ ஸ்லோவா போ. இப்போ கோயில காட்டுங்க.
ஸ்ட்ரீட். தீபம் லாஸ்ட் டே. மேல போய் பார்க்கலாமா? மலையில தீபம் எப்படி தெரியும்? மாடியில போய் ஆ குட்டியா தெரியும்.
குட்டியா தெரியும்.
எப்படி தெரியல, போய் பார்க்கலாம்.
இத புடி நீ.
நீ எதுவும் பண்ணாத.
நீ புடி, நான் எடுத்துன்னு வரேன். அம்மா பெரிய லிஸ்ட்.
என்னென்ன வாங்கினேன்னு காட்டணும்.
நான் பார்த்தா.
நான் ஒரு கார் வாங்குவேன்.
சவுண்டு கம்மி பண்ணு. ஏய் ஏய், இங்க வாங்கடா, நான் இப்போ லைவ் போடுறேன், இங்க வாங்க.
அது ஓடல.
வா.
நான் காலா காரு என்னம்மா லைவா?
ஏய் வாடா, அங்க நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். லைவ் இங்க வாங்க.
பெட்ரூம் என்னமா லைவ்?
இங்க வச்சு காட்டுங்கடா, என்ன எவ்வளோன்னு சொல்லு. இந்த கார் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ். என்ன நான் ஒரு மீன் மாதிரி இருக்காது, வாங்க சொன்னேன். ஹர்ஷன் நீ வா ஹர்ஷன். இவன் வேணே வெறுப்பா பண்ணுவான், எல்லாத்தையும் இன்ட்ரெஸ்டாவே பண்ணுவான். ஹர்ஷன் இங்க எடுத்துட்டு வா காவ. கணேஷ் இங்க காட்டு கணேஷ். கணேஷ் வீடு எங்க போயிட்டு இருக்கு, நீ மான இப்படி ரோட்ல விட்டா என்ன ஆச்சு கணேஷ்? ஷோ கடல இங்கவே இங்க. ஆனா ஊர் உலகத்துல உள்ள மாதிரி புள்ள எனக்கு கிடைக்காத. அந்த கார் எடுறா. சி அடுத்து எடு.
உண்டியல்.
இந்த கார் வந்து ஹண்ட்ரட் ருபீஸா? இந்த உண்டியல ஒன்னான்னா ஃபார்ட்டி ருபீஸ். இதெல்லாம் எடுத்து ஒரு குழந்தைங்க நீங்க தான் இன்ட்ரெஸ்டாக சொல்வீங்கன்னு பார்த்தா என்னவோ போய் வேண்டாம் வெறுப்பா சொல்லிட்டு. அடுத்தடுத்து சொல்லு ஹர்ஷன்.
நாங்க நெக்ஸ்ட்
இது வந்து என்ன பாக்ஸ்? அதாவது குட்டி குட்டி திங்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்க பாக்ஸ்.
நாங்க ஒரு நாங்களாம் ஒரு குட்டி குட்டி திங்ஸாக போடுறதுக்கு ஒரு பாக்ஸ் வாங்கிக்கிறோம்.
ம் நீ கீழே உட்காந்து சொல்லு ஹர்ஷன். இந்த அந்த கார் வந்து ஒன்றுன்னா அடுத்து எடுத்து சொல்லு. ம்
ஆ ம், அப்புறம்
கொடு.
சரி,
இது வந்து சீப்பு தான்.
நாங்கள் ஒரு சீப் வாங்கிக்கிறோம்.
ஆயா கையில் காட்டுறா.
இது எவ்வளோ? Fifty rupees.
ஆமா,
நாங்கள் ஒரு சீப் வாங்கிக்கிறோம், ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது.
ம்
போகிற விட்டு தவாசம்
அப்புறம் ஹேண்ட் மசாஜர் வாங்கியிருந்தேன், செம்மையாக இருக்குது.
ஏய் ஆயா கைத்து காட்டுறா.
ஹெட் மசாஜ் ஏங்க இருங்க, அதை காட்டுறேன். லைவ் பாதியில் இருக்கு, காட்டுறேன்.
அப்புறம் இது ஃப்ரூட் ஃப்ரூட் நசுக்கிறது.
ஹெட் மசாஜ் ஃப்ரூட் வந்து கட் பண்ணுறது.
ஃப்ரூட் மசாஜ் இப்படி வச்சு கட் பண்ணிட்டா பீஸ் பீஸாக வந்துடும்.
இது எவ்வளோ?
இது ஒரு ஃபார்ட்டி ருபீஸ்.
அந்த ஹெட் மசாஜ் இந்த இந்த பவுச் எவ்வளோ சொன்னாங்க?
அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பவுச் வாங்கிக்கிறோம்.
Thirty rupees.
நாங்கள் ஒரு பவுச் வாங்கிக்கிறோம்.
தேர்ட்டி ருபீஸ் இந்த பவுச்சா?
டேப்
ஏய் பொய் சொல்லாத.
Thirty rupees fifty rate தெரியலம்மா.
டென் ருபீஸ் தான் இருக்கும். அப்பாவை போய் கேளு, டென் ருபீஸ் தான் இருக்கும்.
அப்புறம் ஒரு கலர் பிரிண்ட் வுட்டில் வாங்கினோம்.
லே
Water paint, water paint.
அப்புறம் ஒரு பவுடர் க்ளீன் பண்ண போகிறோம்.
லே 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 டேய், அது கூட இது என்ன?
பவுடர் ஸ்பாஞ்ச்.
இது எப்போ?
ம், நான் எடுத்துட்டேனே இது. இந்த பவுச் பாக்ஸ் கூட காட்டு.
பவுடர் ஸ்பேண்டேஜ் வாங்கினோம்.
நாங்கள் ஒரு பவுடர் ஸ்பாஞ்சு வாங்கிக்கிறோம்.
அதை எடுத்து எல்லாம் வச்சுடு. இது எவ்வளோ?
எம்மால
செவன்ட்டி.
நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு பவுடர் பாக்ஸ் வாங்கிக்கிறோம், செவன்ட்டி ருபீஸ்.
நெக்ஸ்ட்டு ஓடோனல்.
அதுக்கப்புறம்
இந்த சாதத்தை இதை போட்டுடலாமா?
இது என்ன?
எனக்கு வேணும்.
அம்மா, இது பேர் என்னம்மா?
டஸ்ட் அதிகமாக பதியுதுன்னா டஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ண. அது ஓடோனில் ராவ ரெஸ்ட் பாத்ரூமில் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. இது வந்து டஸ்ட் ரிமூவ் பண்ணுறது.
கொஞ்சம் அல்வா வாங்கியிருந்தோம்.
மஸ்கட் அல்வா இது இப்போ ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்.